வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா puthandu palankal, அதாவது puthandu palankal வந்து இந்த வீடியோவில் நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். முதல் ராசியாகி மேஷ ராசி பார்க்க போகிறோம். முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், puthandu palankal எதுக்கு பார்க்கணும், பார்க்கறதுனால என்ன அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2-3 வாரமாக நிறையா நேயர்கள் வந்து நம்மளை கேட்டுட்டு இருக்கிறதுல நிறையா குறிப்புகள் எடுத்து கொஞ்சம் காலதாமதத்தோடு உங்களை சந்திக்கிறேன். பட் இருந்தாலும் இது இப்போ கேட்கறதுனால பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு ஒரு 20-25 நாட்கள் இருக்குது இந்த ஆண்டு முடியிருக்கு. 24 புதிய புத்தாண்டு பாருக்கு. நீங்கள் வந்து நல்லாவே ப்ரிப்பேர்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் நல்லாவே உங்களை ஆயுதப்படுத்திக்கலாம். சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா puthandu palankal ஏன் பார்க்கணும்? புத்தாண்டு பலன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா கோச்சார முறையில் கிரகங்கள் ஒரு ஒருத்தர் நம்ம பேச பேச மூவ் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, குரு, ராகு, கேது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் வந்து மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த வருஷம் வருகிற புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா குரு, மிகப்பெரிய ஒரு சுபகிரகமாகிய குரு வந்து ஒரு ஏப்ரல் மாதத்து 2024 ஒரு இடம்பெயர்ச்சி பெறுகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். ராகு கேது மீனத்திலும் கன்னியிலும் இருக்கிறார். அதே சமயத்தில் கும்பத்தில் நிலைத்து ஒரு ஆண்டு முழுக்க அதே இடத்துல வந்து கும்பத்தில் சனி இருக்கிறார். இது மாதிரி ஒரு அமைப்பு வந்து எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் கோச்சாரம் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. என்னதான் தசாபுக்திகளே மனித வாழ்க்கையில் நடத்தி காட்டும் சம்பவங்களாக இருந்தாலும் கோச்சார பலன்கள் இது மாதிரி பார்க்கக்கூடிய பலன்கள் மூலமாக எது நடக்கும், எது சாதகமாக நடக்கும், எது சாதகமாக நடக்காது, எதில் நீங்கள் அக்கறையாக இருக்கணுங்கிறது நீங்கள் நல்லாவே முன்கூட்டியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்து வரக்கூடிய வருஷத்தை நல்லாவே பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அந்த முறையில் பார்த்தீங்கன்னா நமக்கு சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம என்ன பார்க்குறோம், ஒளி தத்துவ முறையில் நம்ம பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு 2024 புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு என்று பார்க்கும் பொழுது 11ஆம் இடத்துல சனி இருக்கார். லக்னத்தில் என்ன, அதாவது மேஷ ராசியிலேயே பார்த்தீங்கன்னா குரு இருக்கார். அதுக்கப்புறம் வந்து ராகு வந்து 12ஆம் இடத்திலும் கேது 6ஆம் இடத்திலும் இருந்தார். 2023 முழுக்க பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு பெரிய பலன்கள் அனுபவிச்சிருக்க முடியாது. ஏன்னு நாம் முதலே பார்த்தோம், அக்டோபர் 30ஆம் தேதி வரைக்கும் ராகுவும் குருவும் ஒரே இடத்துல. ஸோ குருங்கிற ஒரு சுபகிரகம் வந்து ராசியில இருந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்க முடியாமல் 7ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடங்கிற ஒரு அருமையான ஸ்தானத்தை முழுசாக பார்க்க முடியாமல் இருந்தார். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், ராகுங்கிற ஒரு இருள் கிரகத்தோட பிடியில் போய் ஒரு சுபகிரகமாகிய குரு அக்டோபர் 30, 2023 வரைக்கும் மாட்டியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாகவே ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ராகு 12ஆம் இடத்துக்கு விலகிட்டார். ஸோ அந்த அடிப்படையில் அடுத்த வரக்கூடிய 4-5 மாதங்கள், முதல் 5 மாதங்கள் புத்தாண்டுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலேயே குரு இருந்து அதோட 5ஆம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள் பாவம் என்று சொல்லப்படுகிற 5ஆம் வீட்டை பார்க்குறாருங்க. 7ஆம் வீடு என்று சொல்லப்படுகிற குடும்பம், பங்குதாரர்கள், நண்பர்கள் வட்டாரம், எல்லா அருமையான ஒரு பாவமாகிய 7ஆம் பாவத்தை குரு முழுசாக பார்க்குறாரு. அதே சமயத்தில் 9ஆம் வீடுங்க சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், அப்பா ஸ்தானம், தந்தை ஸ்தானம், பூர்வீக ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற 9ஆம் பாவத்தையும் நம்ம குரு பார்த்து நல்ல ஒரு சுப பலன்கள் கொடுக்கறதுக்கு நமக்கு ஆயத்தமாக இருக்கார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 12 ராசிகள்லேயே ஓரளவுக்கு அருமையான பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ராசியாக மேஷ ராசி கண்டிப்பாக வருகிறது. அது குறிப்பாக 2023 கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லையே அப்படிங்கிற கேட்கக்கூடிய எல்லா மேஷராசிக்காரங்களுக்கும் முழுசாக பலன் அணிவிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து 2024 இருக்குது. பல பேர் பல விஷயங்கள் வந்து நடக்குமா நடக்காதாங்கிறது நிறையா பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள் தசாபுக்திகளை பார்த்தீங்கன்னா ஒரு முழுசான ஒரு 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 நிலைத்த தன்மை இல்லாமல் இருக்கும். அது வந்து ஒரு மதில் மேலே இருக்கிற பூனை மாற இந்த பக்கம் பூனை உழுக போதா அந்த பக்கம் வரப்போகிறதாங்கிறது உங்களுக்கே தெரியாத சஸ்பென்ஸ் வந்து இந்த கோச்சார பலன்கள் என்று சொல்லப்படுகிற இந்த சனி ராகு கேது குரு பெயர்ச்சி மாற இருக்கக்கூடிய அம்சம்தான் உங்களுக்கு பூர்ணமான ஒரு முழு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆர்வமாக கவனமாக இந்த வீடியோ பாருங்கள். மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முதல் 5 மாதங்கள் ராசிக்குள்ளே குரு இருக்கிறனால குழந்தைகள்னால நல்ல விசேஷங்கள், அதாவது குறிப்பாக புதுசாக கல்யாண தம்பதியர்களுக்கு வந்து ஒரு 2-3 வருஷமாக குழந்தை இல்லைன்னு இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அருமையான ஒரு குட் நியூஸ், குழந்தைகள் பெறக்கூடிய ஒரு கருவுறக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதே சமயத்தில் கொஞ்சம் கல்யாணம் ஆகி 2 வருஷமாக ஒரு கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கிறது, குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம் இல்லை, ஒரு உற்றார் உறவினர் நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு அதிருப்தி இருக்குது, ஒரு எல்லாத்தோடையும் சிங்க் ஆக முடியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றம், மனமாற்றமும் ஒரு புரிதலும் ஒரு சிங்க் ஆகக்கூடிய விஷயங்கள் வருது. குருவின் முழுசான ஒரு பார்வை வந்து 7ஆம் பாவத்தில் பெறனால. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா 9ஆம் பாவங்கிற பாக்கியஸ்தானத்தை, தந்தையார் ஸ்தானத்தை பார்க்கறனால தந்தையார் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள், தந்தையார் மூலமாக வரக்கூடிய சப்போர்ட் எல்லாமே கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதுங்க. ஸோ அதே சமயத்தில் இந்த ராகு பார்த்திங்கன்னா 12ஆம் பாவத்துக்கு போனது நல்ல விஷயம். வெளிநாடு விஷயங்கள், வெளிநாடு தொடர்புகள், ஐடி துறையில் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்கு வெளிநாடு வாய்ப்புகளே வர மாட்டேங்குது, எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே தழுங்கிட்டே போகுது, விசா ப்ராசஸிங்கே பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தீர்வாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024 இருக்க போகிறது.
அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த சனி 11ஆம் பாவத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லாவே மேன்மையில் கொடுக்குது. 2023 நான் சொன்ன அந்த ராகுவும் குருவும் சேர்ந்து இருக்கிறனால பலன்கள் சரியாக அனுபவிக்க முடியாமல் இருந்தது. இப்போ சனியின் ஃபுல் ஃபோர்ஸ் என்று சொல்லப்படுகிற 11ஆம் பாவத்திலிருந்து லாபஸ்தானத்திலிருந்து கொடுக்கக்கூடிய முழு பலன்களையும் மேஷராசிக்காரர்கள் வந்து 2024 பெற போகிறீங்க. இது வந்து 2024 ஏப்ரல் மாதம் வரைக்கும் இது மாதிரி ஒரு அமைப்பு. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் மேஷராசிக்காரங்க எது மாதிரி மாறுறாங்க, எது மாதிரி ஒரு டைரக்ஷனில் போகிறாங்க பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்குதுங்க. ஏன்னா குரு 2ஆம் இடத்துக்கு போகிறார். குடும்பம், தனம், வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படுகிற ரிஷபராசிக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மாற்றம். என்னதான் ஆரம்ப ஸ்டேஜிலேருந்து ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு தெளிவையும் நல்ல ஒரு 2023 இருந்த ஒரு விஷயங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் படிப்படியாக பூர்த்தி ஆகக்கூடிய முதல் 4 மாதங்கள் இருந்தாலும் கைக்கு நிறைய பணம், நல்ல லாபம் கைக்கு வந்து சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எப்போ கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் தான். மே மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திடீர் லாபங்கள். நீங்கள் இது வரைக்கும் 1.5 வருஷமாக செஞ்சிட்டு இருந்த ஒரு வியாபாரமோ ஒரு முயற்சியோ ஒரு தொழில் வேலை விஷயமா நீங்கள் பண்ண ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாமே நல்ல ரிசல்ட் ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக மே மாதத்திலேருந்து குரு 2ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆனதுலேருந்து நல்லாவே உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பணம் பற்றாக்குறைங்கிறது நீங்கிரும், பணம் பிரச்சனையும் இல்லை. இஎம்ஐலாம் கட்டிகிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக கடந்த ஒரு 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாங்கினவங்க, 2 வீலர் வாங்கினவங்க, கார் வாங்கினவங்களாம் பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்காக ஒரு ப்ரீ பேமெண்ட் பார்ட் பேமெண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு பல வருஷங்கள் 7 வருஷத்துக்கு கழித்து மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ தான் ஓப்பன் அப் ஆகுது என்று நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் நல்லாவே கடனை குறைத்து கொள்ளலாம், வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளலாம், உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்ளலாம், வெளிநாட்டு வர்த்தகத்தை அதிகப்படுத்திக்கலாம். அதிகப்படியாக உங்களோட கடன் தொல்லை கொடுத்தது, பிரச்சனை, வம்பு வழக்கு, உங்களுக்கு எதிர்மறையான ஏதோ ஒருத்தர் கேஸ் கொடுத்தது, ஒரு எதிரித்தன்மையில் உங்கள் மேலே ஒரு பெட்டிஷன் போட்டது எல்லாமே தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக மே மாதம் 2024லேருந்து 2024 டிசம்பர் வரைக்கும் அருமையான ஒரு பலன் வந்து குரு வந்து 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் பாவத்தையும் பார்க்குறார், 10ஆம் பாவத்தையும் பார்க்குறார், 6ஆம் பாவத்தையும் பார்க்குறார். அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு செட்டில் ஆகி வெளிநாடு இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சம்மர் வெக்கேஷனில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடெல்லாம் போய் கொஞ்சம் சுற்றுலாவெல்லாம் போயிட்டு வரக்கூடிய ஒரு இன்ப பயணங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. இதே மேஷராசிக்காரங்க முதியோர்கள், ஒரு வயசானவங்க 60-70 வயசுக்கு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காசி ராமேஸ்வரம்லாம் ஒரு 10 வருஷமாக போகலான் இருக்கோம், எங்கே போகிற சூழ்நிலையே இல்லை, குடும்ப சூழ்நிலையும் நல்லா இல்லை, பணமும் கையில் இல்லை, இப்போ இந்த இருக்கிற பிரச்சனையில் எங்கத்த போயிட்டு வர்றதுங்கிறவங்களுக்குலாம் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக இந்த 2024 ஆண்டு வந்து உங்களுக்கு பிடித்த ஒரு சுற்றுலா, தெய்வ வழிபாடு விஷயங்களுக்காக போயிட்டு வரக்கூடிய விஷயங்கள் எல்லா அமைப்புகளும் மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. ஸோ பொதுவாக என்ன சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024 முதல் 4 மாதங்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், மன ரீதியாக ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையும் ஒரு பூர்ண ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்கக்கூடிய முதல் 4 மாதமாகவும், அடுத்து வரக்கூடிய 8 மாதங்கள் மே மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கை மேலே பலன், பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது, கைக்கு வந்தது வாய்க்கு வந்து விட்டது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல பலன் அணிவிக்கக்கூடிய ஒரு தருணமாக மேஷராசிக்காரர்கள் 2024 இருக்குது. இந்த ஆண்டை நல்லா நீங்கள் உபயோகித்து நல்லா யூஸ் பண்ணி இதில் அடுத்த லெவல் லைஃப்பில் நீங்கள் மாற வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டை நீங்கள் கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும் என்பது நம்மளோட ஆசை. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.